பெருநகர சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் தொகுதிக்குட்பட்ட 8வது வார்டில் பொதுமக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பெரியார் நகரில் கிழக்கு பகுதி திமுக செயலாளரும் முதலாவது மண்டல குழு தலைவருமான திமு தனியரசு, மாமன்ற உறுப்பினர் ராஜகுமாரி விஜயன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த முகாமினை திருவெற்றியூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் கழக மீனவர் அணி துணைத் தலைவருமான கே.பி. சங்கர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். மேலும் இந்த முகாமில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி துறை மற்றும் இலவச மருத்துவ முகாம் ஆகிய 43 சேவைகளின் அரங்குகள் அமைக்கப்பட்டு மக்களுக்கான சேவைகள் வழங்கப்பட்டு வருகிறதா என ஆய்வு செய்து அதிகாரிகளிடம் பொதுமக்கள் வழங்கும் மனுக்களை பெற்று அதற்கு உடனடி தீர்வு எட்டுவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என எடுத்துரைத்தார்.